பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
கருவடைந்து பத்துற்ற திங்கள் ராகம் வராளி, தாளம் மிஸ்ர சாப்பு.
கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி. கழுவி அங்கெடுத்து சுரந்த முலையருந்த கிடந்து கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி. கழுவி அங்கெடுத்து சுரந்த முலையருந்த கிடந்து கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி. கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி. கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி. அரைவடங்க கட்டி சதங்க இடு குதம்பை பொற்சுட்டி தந்தை அவையணிந்து முற்றி கிடந்து வயதே. அரைவடங்க கட்டி சதங்க இடு குதம்பை பொற்சுட்டி தந்தை அவையணிந்து முற்றி கிடந்து வயதே. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றி திரிந்த தமையுமூர்த்தி பயிற்சித்தவள் பெருமேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து உழன்று சுற்றித் திரிந்த ரமையும் ஒன்று வைச்சித்தமென்று பெறுவே. சுற்றித் திரிந்த ரமையும் ஒன்று வைச்சித்தமென்று பெறுவேனோ. அமையும் ஒன்று வைச்சித்தமென்று பெறுவே. இரவி இந்திரனற்றி
குரங்கின் அரசனென்றும் ஒப்பற்ற உந்தி
இறைவன் என்கின கர்த்தனென்றும் நெடுநீ. இரவி இந்திரனேற்று குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற இறைவன் என்கின கர்த்தனென்றும் நெடுநீ.
உந்தி
எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அந்த எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து குணமேவ. எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அந்த எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து குணமேவ. அந்த எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து குணமே. அந்த எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து குணமே. அரியதன் படை கர்த்தரென்று அசுர தங்கிளை கட்டை வென்ற அறிமுகுந்த மெச்சுற்ற பண்பின் மருகோ. அரியதன் படை கர்த்தரென்று அசுர தங்கிளை கட்டை வென்ற அறிமுகுந்த மெச்சுற்ற பண்பின் மருகோ. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாள். பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாள். அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றி திரிந்த ரமையும் ஒன்று வைச்சித்தமென்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றி திரிந்த ரமையும் ஒன்று வைச்சித்தமென்று பெறுவேனோ. பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே.
பரிந்து அருள் வரங்கிரே கொச்சிறந்த பெருமாளே.
கருவடைந்து பத்துற்ற திங்கள் திருப்பரங்குன்ற திருப்புகழ். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி. கருவில் சேர்ந்து 10 மாதம் வயிற்றில் இருந்து முற்றி பழகி கடைசியில் பூமியிலே குழந்தை வடிவாக வந்து உதித்து கழுவி அங்கெடுத்து சுரந்த முலை அருந்து விக்க கிடந்து கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி. குழந்தையை கழுவி அங்கு எடுத்து சுரக்கும் தாய்ப்பாலை ஊட்ட கிடந்தும் அழுதும் அங்கே கொட்டியும் தவழ்ந்தும் நடமாடியும் அரைவடங்கள் சுட்டிச் சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரை நான் கட்டியும் இட்ட காதணி பொன் சுட்டி தண்டை அவை அணிந்தும் முற்றி செழிப்புற்று வயது ஏறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்ததமையுமுன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அருமையான பெண்களுடைய நட்பை பூண்டு பிணியில் பட்டு சுற்றித் திரிந்தது போதும், இனி முருகா உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்றும் ஒப்பற்ற உந்து இறைவன் என்கிண கர்த்தன் என்றும். சூரியன் கூறான சுக்ரீவன், இந்திரன் கூறான வாலி இவர்கள் இருவரும் வெற்றி குரங்கின் அரசர்களாகவும், ஒப்பில்லாத திருமால் உந்தியிலே பிறந்த பிரம்மன் கூறு கரடியினத்து தலைவனாம் ஜாம்பவானாகவும், நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. நெடுநீலன் எரியின் கூறென்றும் ருத்ரன் கூறு அனுமனென்றும் ஒப்பில்லாத தேவர்கள் யாவரும் இவ்வகையாக வந்து பூமியில் சேர அரிய தன் படை கர்த்தரென்று அசுரர்தம் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. இவர்களை தன் அரிய படைகளுக்குத் தலைவராகக் கொண்டு அசுரருடைய சுற்றம் என்னும் கூட்டத்தை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுகின்ற குணம் வாய்ந்த மருகனே, அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குச் சிறந்த பெருமாளே, பிரம்மனையும் தண்டித்து கோபித்து உலகத்தையும் படைத்து அன்புடன் அருள்பாலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் சிறந்து வீற்றிருக்கும் பெருமாளே, உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.